ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசிக்கு வசந்த காலம் வரப்போகிறது. பொதுவாகவே வசந்த காலம் அப்படின்றது ஒரு விதமான கஷ்டத்திலிருந்து மீளக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஒரு வறட்சியான வனப்பகுதி, மழை, நல்ல ஒரு செழிப்பான காலம் வரக்கூடியதே ஒரு வசந்த காலம்னு சொல்லலாம். அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களில் அதீத மனக்கவலையோடு இருந்த நீங்கள் உங்களுடைய மனக்கவலைகளை, உங்களுடைய குறைகள் நீங்கி ஒரு நிறை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, புரியுதுங்களா? ஏன்னா குரு பார்வை, குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுவாங்க. பல பிரச்சனைகளுக்கும் அது தீர்வு தரும். இப்போ உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால கோச்சார ரீதியாக இது பல மாற்றங்களை தரும், சரிங்களா? உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு சரியான அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நல்ல பொருளாதார மாற்றம் இருக்கும், நல்ல பேர் புகழ் கிடைக்கும். ஏன்னா ஒரு விதத்தில் குரு உங்கள் ராசிக்கு 2, 5க்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவர், சரிங்களா? இரண்டாம் இடம்ன்றது வந்து குடும்பம், வாக்கு, வருமானம். எப்போவும் பேச்சு சுத்தம் இருக்கும் விருச்சிக ராசிக்கிட்ட. என்னதான் வந்து கோவப்பட்டால் கூட, சில விஷயங்களில் முன்னுக்கு பின் முரணாக பேசினா கூட, வாக்குவாதங்கள் செஞ்சாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுல ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரமாக வாக்குறுதி கொடுத்துட மாட்டாங்க. கொடுத்துட்டாங்கன்னா அது எப்படியாவது காப்பாற்றணுன்ற எண்ணம் இருக்கும். ரொம்ப உண்மையாக இருக்க விரும்புவாங்க. கோவக்காராக இருந்தாலும் கூட உண்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி காதல் சார்ந்த விஷயங்கள் ஒரு விதத்தில் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் காதல் வெற்றி பெறுறது, காதல் வயப்படுறது. என்ன இவங்க கொஞ்சம் முன்கோபமாக இருக்கிறதுனால இவங்களுடைய முதல் காதல் என்பது கொஞ்சம் கஷ்டம்தான். மேக்சிமம் இவர்களுடைய அனுபவத்தின் வழியிலாகவே இவர்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த வசந்த காலம் அப்படின்றது ஒரு விதத்தில் விரைவில் வருது. அதனுடைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான ஏற்றத்தை தரும். மே மாதமே வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மேஷத்திலிருந்து 7ஆம் இடமான ரிஷப ராசிக்கு செல்கிறாரு. 7ல் குரு இருக்கிறதுனால 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பார். ஒரு விதத்தில் அவருடைய 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியையும், அவருடைய 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீரியஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இதனுடைய தொடர்பு உங்களுக்கு பலவிதமான மாற்றங்களை கொடுக்கும். குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்கள் மனக்கவலை, மனக்கசப்பு, மனதளவில் ஏற்பட்ட அழுத்தம், ஏதேனும் ஏமாற்றங்கள், குழப்பங்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு தருவார், சரிங்களா? அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட குரு பார்வை அவ்வளவு பிரச்சனையையும் சரி செய்யும். அது உங்களுடைய ஜனன காலத்தின் ஜாதகப்படி ஒத்துழைச்சதுன்னா உங்களுக்கு 1000 பிரச்சனை இருந்தாலும் அந்த 1000 பிரச்சனையும் நிச்சயமாக தீரும். அது ஒத்துழைக்கணும்னா உங்களுடைய ஜனன கால ஜாதகம் அதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் விருச்சக ராசி மேஷ லக்னமாக இருக்கலாம், இல்லை மகர லக்னமாக கூட இருக்கலாம், துலாமாக இருக்கலாம், இல்லை கடக லக்னமாக கூட இருக்கலாம். அந்த லக்னத்துக்கு குரு பகவான் நல்ல அமைப்பில் இருந்தார்னா 100% உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் கிடைக்கும். அதை பொறுத்தே பலன் இங்கே நிர்ணயிக்கப்படும். ஏன்னா இப்போ கோச்சாரப்படி குரு பக்காவாக இருக்கார். குரு பார்வை கிடைக்கும்போது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும், உங்களுடைய கவலைகள் முழுமையாக விலகும். சரிங்களா? அப்போ ஜனன கால ஜாதகமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் உச்சத்தில் இருப்பீங்க. பொருளாதாரமும் சரி, வாழ்க்கையே மாற்றத்தை தரும். பலவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் அப்படியே கனவு உலகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக அது கொடுக்கும். அந்த ஒரு வெற்றியை கொடுக்கும். நினச்சதெல்லாம் நடக்கும். அதுதான் அதனுடைய அமைப்பு. சரிங்களா? அந்த அமைப்பு பெற்ற அந்த ஜாதகருக்கு இது பொற்காலம்னே சொல்லலாம். ஆனால் அது எல்லாருடைய ஜாதகத்திலும் அமைய வாய்ப்பு குறைவு. ஆனால் கோச்சாரம் நல்ல வெயிட்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குரு பார்வை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் வந்து ரிஷப ராசியிலிருந்து பார்க்கறதுனால சிறப்பு. அதனால் பண வரவு ஏற்படும். ஒரு விதத்தில் பொருளாதார மாற்றங்களை சந்திப்பாங்க. கடன் சுமையிலிருந்து மீளுவது, கடனை அடைத்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது கடனுக்கு கொடுத்து ஏமாந்த அந்த பணம் திரும்ப வர்றது, பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கும். சுப காரியங்கள், அனைத்து விதமான சுபகாரியங்களும் உண்டு. நிச்சயமாக சுபகாரியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நல்லது ஒரு சுபகாரியம் தைரியமாக செய்வாங்க. புது முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்திலும் குரு பார்க்கறதுனால புதுவிதமான முயற்சிகளிலும் வெற்றி தருவார். லாபம் மேன்மை நல்லாயிருக்கும். தொடர்புகள் அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் தொழில் கூட்டாளிகள் அமைவாங்க. வாழ்க்கை துணை அமைவது, வாழ்க்கை துணை சிறப்பான ஒத்துழைப்பு இருக்கும். ஒரு விதத்தில் இரண்டாவது துணை அமையும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆல்ரெடி மேரேஜ் ஆகிடுச்சு, டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிருக்காங்க, வேறொரு திருமணம் நடக்கிறதுக்கான அந்த தாமதம் அது இருந்தது, அது எல்லாமே இப்போ நீங்கி நிச்சயம் நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமையும். இது ஒரு வசந்த காலமே கூட விருச்சக ராசிக்கு அனைத்திலும் மாற்றங்கள் இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.